எல்லோருக்கும் வணக்கம். எப்பொழுது போல ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல் கலைதார்த்தத்தை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. பாட்டாளி மக்கள் கட்சியில் பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறதா என்ற ஒரு பரபரப்பான தகவலை அலசுவதற்காக ஒரு வேகமான ஒரு காணொளி, இறுதி வரைக்கும் பாருங்கள். நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் dr ramadoss ஐயா அவர்கள் பத்திரிகை பேட்டிகளை கொடுத்திருக்கிறார். அந்த பத்திரிகை பேட்டிகளிலே அவர் மிக மிக கடுமையாக anbumani ramadoss மற்றும் சௌமியா ராமதாஸ் அவர்களை தாக்கி பேசியிருக்கிறார். குறிப்பாக 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே தாம் அதிமுகவோடு கூட்டணி வைக்க ஆசைப்பட்டதாகவும், ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்களான anbumani ramadoss மற்றும் சௌமியா ராமதாஸ் ஆகிய இருவருமே பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று தன்னுடைய காலை பிடித்து கொண்டு மன்றாடி அழுததாக சொல்லியிருக்கிறார். இது ஒன்று. இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருப்பது anbumani ramadoss மீது பலவிதமான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். anbumani ramadoss தலைமை பண்பு இல்லாதவர் என்றும், அது மட்டுமல்லாமல் காடுவெட்டி குரு, காலஞ்சென்ற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு களப்போராளி, காடுவெட்டி குருவை மரியாதை குறைவாக நடத்தியதிலே anbumani ramadoss நடத்தியதிலே தனக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் இருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது உறுதியாக பாட்டாளி மக்கள் கட்சியிலே ஆங்கிலத்திலே ஆல் is not well என்று சொல்வார்கள். அந்த சூழ்நிலை, அதாவது எல்லாம் நன்றாக இல்லை என்ற சூழ்நிலை இருக்கிறதா என்பது மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட பிளவுபடுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று, 2-3 நாட்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளருடைய கூட்டத்தை தன்னுடைய தைலாபுரம் பண்ணை வீட்டிலே dr ramadoss ஐயா அவர்கள் அழைத்திருந்தார். அந்த கூட்டத்திலே பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர் கலந்து கொள்ளவில்லை என்று தகவலும் வருகிறது. சமீப காலமாக சென்னைக்கு அருகே ஒரு தனி அலுவலகம் தொடங்கி anbumani ramadoss தன்னுடைய அரசியல் பணிகளை செய்து வருகிறார், கட்சி பணிகளை செய்து வருகிறார் என்பது அறிந்ததே. anbumani ramadoss சமீப காலமாக தைலாபுரம் வீட்டிலே இல்லை என்றும் சொல்லுகிறார்கள். இது குடும்ப பிரச்சனையா இல்லை அரசியல் பிரச்சனையா என்பதை தாண்டி ஒரு அரசியல் கட்சியுடைய நடக்கும் குழப்பங்கள் உறுதியாக எல்லாராலும் பேசப்படும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அதற்கான தீனியை போட்டிருப்பதுமே கூட dr ramadoss அவர்கள்தான். உதாரணத்திற்கு தன்னுடைய சொந்த மகனும் மருமகளும் தன்னுடைய காலை பிடித்து கொண்டு அழுதார்கள் போன்ற விஷயங்களெல்லாம் சபையிலே சொல்லுவது எந்த அளவுக்கு ஒரு சரியான விஷயம் என்பது நம்முடைய சிந்தனைக்கு உரியது தான். ஒரு குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொன்னால், கட்சி குடும்பமாக கட்சியாக, அரசியல் கட்சிகள், அதாவது குடும்பங்கள் அரசியல் கட்சியாக மாறினால் என்ன பிரச்சனைகள் நடக்கும் என்று பலமுறை வரலாறு சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாற்றிலே இன்னொரு பலிகடாவாக pattali makkal katchi ஆகக்கூடும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் சொன்னது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்கு அதிமுக திமுக இரண்டு பக்கமும் போவதற்கு ஆசை இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமீப காலமாக நிலை மாறி பேசி வருகிறது. அதிமுக எதிர்ப்பு, திமுக ஆதரவு என்பதை பொதுவெளியிலே கடுமையாக பேசி வரும் திருமாவளவன் உறுதியாக தேர்தலுக்கு முன் வேறு ஏதும் முடிவெடுக்கக்கூடும் என்றும் தகவல்கள் சொல்லுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வடக்கு தமிழ்நாட்டிலே கூட்டணிக்கு பலம் சேர்க்க திமுக கூட வன்னியர் சங்கத்தை, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தன்னோடு சேர்த்துக்கொள்ள ஆசைப்படுகிறது என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இப்படி கூட்டணி மாறுவதற்கு, கூட்டணிகளை மாற்றி செல்வதற்கு ஏதுவாக இது போன்ற ஒரு பொது நாடகத்தை நடத்துகிறார் ஐயா ராமதாஸ் என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். இதில் ஓரளவுக்கு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. வரலாற்றிலே பார்த்தோம் என்று சொன்னால் அதிகபட்சமாக கூட்டணி மாறிய ஒரு கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குமானால் அது pattali makkal katchi அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. கடந்த ஒரு 6-7 தேர்தலில் 10 தேர்தல்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் என்றைக்கு வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியாக உருமாறியதோ அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு தேர்தலுமே அவர்கள் வந்து கூட்டணி மாறித்தான் இருக்கிறார்கள். அவருடைய பதவி ஆசை, அதிகார ஆசை, ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss ஆகியோருடைய விருப்பு வெறுப்பு, இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துக் கொண்டு தான் அவர்கள் அரசியல் செய்திருக்கிறார்களே தவிர ஒரு கொள்கை முடிவு, கொள்கை பிடிப்பு அல்லது இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை, பாட்டாளி மக்கள் வன்னியர் மக்களுடைய விடிவு ஒன்றுதான் குறிக்கோள் என்று அந்த கட்சி நடந்திருக்கிறதா என்று பார்த்தால் அது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். காடுவெட்டி குருவை பற்றி dr ramadoss பேசியிருக்கிறார். காடுவெட்டி குரு அவமதிக்கப்பட்டதில்லை, தனக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லுகிறார். ஆனால் உண்மையிலேயே வந்து காடுவெட்டி குரு உயிரோடு இருந்த பொழுதே பல சந்தர்ப்பங்களிலே வந்து dr ramadoss ஐயா அவர்களுமே கூட காடுவெட்டி குருவை வந்து சரியாக நடத்தவில்லை என்று குற்றச்சாட்டு இருக்கத்தான் செய்கிறது. அதனால்தான் வந்து காடுவெட்டி குருவுடைய குடும்பத்தினரே கூட இப்பொழுது அந்த கட்சியில் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்று குற்றச்சாட்டும் எழுகிறது. உண்மையிலேயே கட்சியும் கூட இப்பொழுது வந்து pattali makkal katchi வந்து அன்புமணி ராமதாசுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. இன்னொரு கோணமும் சொல்லப்படுகிறது. சமீப காலமாக சௌமியா அன்புமணி மற்றும் அவருடைய 2 பெண் பிள்ளைகள், டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய 2 பெண் பிள்ளைகள், இவர்கள் வந்து கட்சியிலே வந்து கட்சி நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுவதில் வந்து டாக்டர் ராமதாஸுக்கு உடன்பாடு இல்லை என்று ஒரு பெரிய தகவல் வருகிறது. dr ramadoss வந்து தன்னுடைய சொந்தக்காரரான இன்னொரு நபரை வந்து கட்சியினுடைய இளைஞர் தலைவராக நியமித்தார். அந்த நபருமே கூட நேற்று காலை ராஜினாமா செய்திருக்கிறார். அந்த ராஜினாமா கடிதத்தில் வந்து இந்த நபர் என்ன சொல்லியிருக்காரு சொன்னால், கட்சியினுடைய எதிர்காலம் வந்து anbumani ramadoss என்பதாலே வந்து அவருடைய முடிவுகளுக்கு இந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை விட்டுவிட்டு தான் ராஜினாமா செய்ததாக சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து ஒன்று ஆங்கிலத்தில் வந்து நெப்பாட்டிசம்னு சொல்லுவாங்க. நம்முடைய நெருக்கமானவர்களை, சொந்தக்காரர்களை, அறிமுகமானவர்களை வந்து நமக்கு பதவியிலே அதிகாரத்திலே பக்கத்திலே வைத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் மீது ஆதிக்கத்தை செலுத்துவது, அது வந்து nepotism, blatant nepotism in politics. Vanniyar சங்கம் அல்லது pattali makkal katchi வந்து இன்றைக்கு இருக்கும் நிலைமை வந்து அதற்கு மிகப்பெரிய உதாரணமே வந்து இந்த நெப்பாட்டிசம் இன் பாலிடிக்ஸ் தான். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், சொந்தக்காரர்கள், உறவினர்கள் இவரெல்லாம் நெருக்கமான வட்டத்திலே, முடிவெடுக்கும் வட்டத்திலே வைத்துக்கொண்டு அந்த கட்சியை அரசியல் கட்சியாக நடத்துவது அப்படிங்கிறது. ஆனால் இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டுமே நம்ம சொல்ல முடியுமா? இன்னைக்கு உண்மையிலே சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் கூட அப்படித்தான் ஒரு கட்சியாக இயங்கி வருகிறது.
காலஞ்சென்ற முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்தபொழுது கூட குடும்ப ஆதிக்கம் அதிகமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்று சொல்ல பலரும் இருக்கிறார்கள். ஆனால் எந்த சூழ்நிலையிலுமே திமுகவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குடும்ப பிரச்சனைகள் வந்து அரசியல் களத்திலே வந்து பேசப்படவில்லை என்று எப்படி நேற்றைக்கு வந்து dr ramadoss மிக மிக தழுதழுக்க அன்றே நான் இறந்து விட்டேன் போன்ற சொற்களை எல்லாம் பயன்படுத்தி ஓரளவுக்கு வன்னிய மக்களுடைய அனுதாபத்தை பெறுவதற்கு முயற்சிக்கிறாரோ என்ற அளவுக்கு அவர் பேசியது பெரிய விஷயமாக பேசப்படுகிறது. அப்படி ஒரு நிலையிலே என்றைக்கே திராவிட முன்னேற்ற கழகம் போனதில்லை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆக உண்மையிலேயே வந்து pattali makkal katchi இரண்டாக பிளவுபடுமா? ஒரு கட்சியினுடைய ஒரு பகுதி dr ramadoss ஐயா அவரிடத்திலும், இன்னொரு பகுதி வந்து anbumani ramadoss, சௌமியா அன்புமணி அவர்களோடு கையிலும் போகக்கூடுமா என்ற கேள்விகள் எழத்தான் செய்கின்றன. இன்னொரு சிலர் தெளிவாக சொல்வது இது திட்டமிட்ட ஒரு நாடகம். அதாவது எப்படி ஒவ்வொரு அரசியல் எப்படி பீகாரிலே வந்து நிதிஷ்குமார் ஒவ்வொரு முறையும் அரசியல் காரணங்களை சொல்லி அணிமாறுகிறாரோ அதை போல் இவர்கள் அணிமாறுவதற்கான ஒரு களத்தை, ஒரு பேஸை அமைப்பதற்காக இப்படி வந்து நாடகம் ஆடுகிறார்கள். தந்தையும் மகனும் சேர்ந்து கொண்டு நாடகம் ஆடுவார்கள் என்று நாடகம் ஆடுகிறார்கள் என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அதில் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. இன்றைக்கு அரசியல் கட்சிகள் பெரும்பாலுமே வந்து அந்தந்த தேர்தலுக்கு முன்னான நடவடிக்கைகளை வந்து தாங்கள் எப்படி அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்வது, அது மக்களை நம்ப வைப்பது அப்படிங்கிறதுல வந்து ஒரு திட்டமிட்டு இது போன்ற விஷயங்களை செய்கிறார்கள் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அப்படியான வாய்ப்புமே இருக்கிறது. அப்படி செய்து பாஜக உடன் உள்ள ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி 2024 பாராளுமன்ற தேர்தலில் அப்படி கூட்டணியோடு பயணித்தவர்கள் இப்பொழுது அதை உடைத்து கொண்டு மீண்டும் திமுகவுக்கு தாவ பார்க்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. ஏன்னா சொன்னால் வந்து அதிமுக கூட்டணியில் இப்போ சேர வேண்டும் என்றால் ஏற்கனவே பாஜக அதிமுகவோடு தான் கூட்டணியில் இருக்கிறது. ஆக நாங்கள் இப்போ பாஜக கூட கூட்டணியில் இருக்கோம், அந்த லாஜிக் படி இப்போ அதிமுக கூட்டணியில் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் அந்த அதிமுகவில் இப்பொழுது சேர வேண்டும் என்று சொன்னால். ஆக உண்மையிலேயே வந்து எந்த பக்கம் செல்வது அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, எந்த பக்கம் தங்களுக்கு இன்னும் சாதகமாக அதிக லாபம் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து கணக்கிடுவதற்கு இது போன்ற முயற்சிகள் செய்யப்படுகின்றன. இந்த பேட்டியின் அடிப்படையிலே வந்து அன்புமணி ராமதாஸை முற்றிலுமாக இந்த பேச்சுவார்த்தையிலிருந்து விலக்கி வைத்துவிட்டு டாக்டர் ராமதாஸே வந்து இனிமேல் பேச்சுவார்த்தை நடத்துவார், அதிமுகவோடு இருக்கட்டும் இல்லை திமுகவோடு இருக்கட்டும், இல்லை இன்னும் சொல்லப்போனால் புதிய கட்சியான தமிழக வெற்றி கழகத்தோடு கூட கூட்டணிக்கு தயாராக இருக்கக்கூடும். யார் அதிகமாக தங்களுக்கு லாபம் கொடுக்கிறார்களோ, தங்களுக்கு அதிக தொகுதிகள் கொடுக்கிறார்களோ, தங்களுடைய பல கோரிக்கைகளை வந்து அதிகமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களோடு கூட்டணி வைப்பது என்ற முடிவை எடுத்துவிட்டு இது போன்ற விஷயங்களெல்லாம் செய்கிறார்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நியாயமான வாதமாக இருக்கிறது.
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் அல்லது முக்கியமான விஷயம், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வாக்குகள் மிக குறைவாக பெற்றதனுடைய அடிப்படையில் வந்து மாம்பழம் சின்னம் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படாது என்ற ஒரு பேச்சு இருக்கிறது. அப்படி பார்த்தால் அது இன்னுமே கூட கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. ஆக கட்சி வந்து ஒரு கிராஸ் ரோட்ஸ், வரலாற்றில் வந்து ஒரு மிக மிக இக்கட்டான ஒரு கட்டத்தில் இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் வந்து கட்சி பெரிய அளவில் வெற்றி பெறவர் என்று சொன்னால் ஒரு விதத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அந்த கர்டன்ஸ் டவுனாக இது இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஆக இதையெல்லாம் பயன்படுத்தி எப்படியாவது 2026 தேர்தல் மூலம் அதிகார பங்கீடு அளவுக்கு போனால்தான் கட்சியின் பிழைக்கும் என்ற ஒரு முடிவெடுத்துத்தான் இப்படிப்பட்ட நாடகங்கள் அரங்கேற்றப்படுகின்றனவா, இல்லை உண்மையிலேயே வந்து கட்சி வந்து பிளவை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா என்ற கேள்விகள் நியாயமான கேள்வியாக இருக்கின்றன. இப்போவே வந்து கட்சி மிக வலுவிழந்து இருக்கிறது. மேலும் கட்சி பிளவுபட்டால் கட்சி வந்து வரலாற்று பக்கங்களை போய்விடும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம். இவையெல்லாம் நாடகங்களா இல்லை கலை யதார்த்தங்களா இல்லை வந்து உணர்ச்சி வெளிப்பீடுகளா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். குடும்ப பிரச்சனைகளை வந்து நடுத்தெருவிலே பேசி சண்டை போட்டுக் கொள்வது என்ன நியாயம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று பதிவிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.